வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி இரண்டு அசுரகாண்டம் எட்டு அசுரர் யாக படலம் என்ற படலத்தில் ஒன்று முதல் நாற்பது வரை உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம், அசுரர் யாகப் படலம். அன்னை தன் ஏவலால் அழல் மகம் செய்ய உன்னி நன்னாகியே ஒல்லை ஏகிய முன்னவன் இளைஞர் தம் முகத்தை நோக்கியே இன்னது கேன் என இசைத்தல் மேயினான். அடல் கெழு பெருமகம் அதனை ஆற்றவே வடதிசை செல்லொழி மல்கு தானையின் கடையொடு நெற்றியில் காவலாகியே படருதிரால் எனச் சூரன் பன்னினான். இனிது என அடி தொழுது இளவல் தாரகன் அணிகமிது ஈற்றினில் அடைவல் என்றனன். முனிதரு கோளரி முகத்து மொயம்பினான் தனியகல் நெற்றியில் சார்வல் என்றனன். பின்னர் இருவரும் பேசி இத்திரம் முன்னவன் விடை கொடு முறையிற் போயினார். அன்னவர் பணியினால் ஆர்ப்புற்றே எழி செந்நெறி படர்ந்தன சேனை வெள்ளமே. தானவர் அணிக வெள்ளம் தரைமிசைப் பெயர்தலோடும் மாநில மடந்தை ஆற்றாள் வருந்தினள் பணிகளோடு கோனும் அங்கு அயரா நின்றான். புலவரை கரிகள் மேரு ஆனவும் சலித்தா அதிக மடமும் அழுங்கிற்று அன்றே. மண்டுரு பூழி ஈட்டம் மலரையன் உலகன் தாவி விண்டல மீது போதல் மேதினிய சுரவெள்ளம் எண்டரு நிலைமைத்தன்றால் யான் பொறுக்கல்லேன் என்னா கொண்டல் வண்ணத்தனோடு கூறுவான் சேரல் போலும்.
காழ் உறும் அவுணர் தானை கனை கழல் துழனி முன்னர் ஆழியம் கடலும் நேரா ஆர்த்திடும் கொல்லோ என்னா ஊழ் உரு சினம் கொண்டு என்ன உலப்பிலா அவுணர் தாளில் பூழியது எழுந்து சென்று புணரிவாய் பொத்திற்று அன்றே. மரந்துகள் பட்ட மேருவரை எனச் சிறந்தமை பூ தரந்துகள் பட்ட யாதும் தனது எனத் தாங்கு சேடன் உரந்துகள் பட்ட நேரும் உயிர் துகள் பட்ட தொல்நாள் புறந்துகள் பட்டதே போல் புவிதுகள் பட்டது அன்றே. ஆடலின் அவுண வெள்ளத்து அரவமும் மனையர் செல்ல நீடிய பூழி தானும் நெறிப்பட வருதலோடும் நாடிய அமரர் அஞ்சி நடுக்குறா நமது வேதா வீடினன் கொல்லோ நீத்தம் விண்ணுறும் போலும் என்றார். மாசு அகல் திருவின் மிக்க மாயவள் முன்னம் தந்த தேசுரும் அவுண வெள்ளம் திசையெல்லாம் அயுதம் என்னும் யோசனை எல்லை ஆக உம்பரின் இடத்து மற்றை காசினி இடத்தும் ஆகிக் கலந்துடன் தழுவிச் சென்ற அஞ்சினன் அமரர் வேந்தன் அயர்ந்தனன் அங்கி புத்தேள் எஞ்சினன் வன்மை கூற்றன் இணைந்தனன் நிருதியைத்தான் தஞ்சமில் வருணன் வாயு தளர்ந்தனன் தனதன் சோர்ந்தா நெஞ்சு அழிந்தனன் ஈசானன் நிருதர் பேரரவம் சூழ. வள்ளுருமையிற்றுச் செங்கண் வலிகழும் அவுணர்தானை வெள்ளமதேகப் பூழி விரிந்தெழீயாண்டும் போகி பொள்ளனமையே தீண்டி புறத்தெழில் அழித்த வானோர் உள்ளுணர் வழித்ததன்றே அனையர்கள் ஆர்க்கும் ஓதை. பேரும் இவ்வவுணர் தானை பெருக்கினது அணியின் முன்னர் ஆறழல் வெறுவு சீற்றத்து அறிமுகன் செல்ல கூழை தாரக விரலோன் செல்ல தலை அழி புரிந்து நாப்பட் சூரன் என்று உரைக்கும் வெய்யோன் துண் என ஏகினானால். ஆன பொழுதத்து அவர் காணிய நினைந்து தானவர்கள் போற்றும் தனிக்குறவன் தன் தரள மானமிசை ஊர்ந்து வந்து அணுகி வல்லவர் சேனை எனச் செல்லும் திரைக்கடலை கண்ணுற்றான். கண்ணின்ற வீரர் கடுப்பும் பெருமிடலும் உண்ணின்ற காழ்ப்பும் உரனும் கொடுந்திரலும் எண்ணங்கொள் வேர்வும் இகலும் தெரிவுற்று துண்ணென்ன நெஞ்சம் புகரும் துளக்குற்றான். கண்டேன் இவர்த்தம் கடுந்திரலின் ஆட்சிதனை பண்டே அவுணர் அளப்பிலரைப் பார்த்துணர்வேன் தண்டே நிதழியான் தன்னருளின் வண்ணமோ உண்டே இவருக்கொருவர் நிகருற்றாரே.
வானோர் இறையுடன் மாலுடனும் மற்றுள்ள தேனோருடனும் இகலாடி வென்றிடுகை தானோர் பொருளோ தமை எதிர்ந்த மாற்றலர்த்தம் ஊனோடு உயிரை ஒருங்குண்ணும் தீயவர்க்கே. இன்னோர் தம் வன்மைக்கு இறுதி இலவேனும் முன்னோர் தமைப்போல் முயலும் தவ வலியும் பின்னோர் வரமும் பெரும் படையும் கொண்டு இலரால் அன்னோ இவர்க்கும் குறை உண்மையாகியதே. தண்டத்து இரையைக் கடந்த தனியாற்றல் கொண்டு உற்றவர்க்கே குறை கண்டிலம் ஏனை அண்டத்தவர்க்கும் அனைவர்க்கும் ஒவ்வோர் குறை உண்டு அத்தகைமை எவரும் உணர்குவரால். ஆதலின் இன்னோர்பால் அடைவுற்றிடும் வறுமை போது சில நோன்பு புரியின் அகன்றிடுமால் இது நிலைத்தன்றே இழிந்தோர் உயர்ந்திடுவர் காதி புதல்வன் இதற்கு கரியன்றோ. என்ன பலவும் இசைத்து நின்று தானவர்கள் மன்னர்க்கு மன்னாக வாழ்வெய்து சூரபன்மன் முன்னுற்றிடவும் முகமன் மொழிந்திடவும் உன்னுற்றனால் உணர்வு சேர்க்காப்பியனே. தீயின் திறமுறுக்கும் சீற்றத்தவுணன் எதிர் போயங்குறவும் புகன்றிடவும் தான் அறிதால் ஏயும் தகுவருடன் என்னுழையிற் சார்வதற்கோர் மாயங்கொள்விஞ்சை புரிவேன் என மதித்தான். மண்ணில் உயிரை வசிகரிக்கும் மந்திரம் ஒன்று எண்ணி விதிமுறையே நோக்கி எதிர் சென்று நண்ணிய வெம்சேனை நரலை நடுவன் புக்கான் அண்ணல் அவுணர்க்கு அணித்தாய் அடை குற்றான். கள்ளமிகு மவுணர் சிந்தையெனும் காழிரும்பா யுள்ள உருகி உரை கெழுமாயத்தீயின் எள்ள வருங்கரையும் ஏகி நயந்திட்டனவால் வெள்ளி மிகப் புணர்க்கின் மேலையுரு நின்றிடுமோ. சூழிக்கடலில் துவன்றும் அவுணர் படைஞர் காழற்ற புந்தியொடு கை தொழலும் கேசரிக்கும் ஊழைக்கரன் தனக்கும் முன்னை புரவலன் முன் கேழ்வுற்ற வாசி குறவன் கிளைத்திடுவான். வாலாதிமான் தேர் மகபதிக்கும் ஏனையர்க்கும் மேலாதி தானவர்கள் வெய்ய துயர் நோயகற்ற ஏலாதியே கடுகம் என்று உரைக்கும் இன்மருந்து போலாதி என்ன உணன் புகன்றிடுவான். காரையூர்கின்ற கடவுளர் கோன் வைகலுறும் ஊரையோ மேலை உலகுதனில் உள்ளாயோ பாறையோ கட்செவிகள் பாதலத்தையோ எந்தாய் யாரை நீ தேற்றேன் இவனுற்றவாறென்னோ.
உன்பால் என் நெஞ்சம் உருகும் அஃதன்றி என்பானதும் உருகா நிற்கும் என அறியா தன்பாகி நின்ற தருந்தவத்தை ஆற்றவனம் தன்பால் அணுகுதற்கு தாழும் எழுகின்றிலவே. நல் நேயம் பூண்டு நடந்தாய் உயிரெல்லாம் அன்னே என வந்தளிக்கும் தகையாயோ இன்னே உனை எதிர்ந்தேன் யாக்கை மிக வருந்தி முன்னே தமியேன் புரிந்த தவம் மொயம்பன்றோ என்றலும் கவிஞன் கேளா இருவிசும்பு ஆற்றில் செல்வேன் உன் தனி மரபிற்கெல்லாம் ஒரு பெரும் குறவனானேன் நன்றி கொள் புகரோன் என்னும் நாமமுற்று உடையேன் நின்பால் சென்றனன் உறுதி ஒன்று தெளித்திடல் வேண்டி என்றான். அவுணர்கள் முதலாய் உள்ளோ நாங்கது வினவியாற்ற உவகையனாகி எந்தாய் ஒய்ந்தனன் இவன் யான் என்னா கவிஞனை அணுகி நின்று கை தொழு பரவலோடும் சிவன் அருள் நெறியால் அன்னோ நித்திரம் செப்பலுற்றான். நூல் தொடர் கேள்வி சான்றோய் நோற்று நீ இருக்கும் எல்லை ஊறு செய்கிற்பர் ஒன்னார் உனை அவை குறுகா வண்ணம் கூறுதும் திறன் ஒன்று என்னா கூற்றுவர் கடந்த மேலோன் மாறின் மந்திரமது ஒன்று மரபுளிவழாமல் ஈந்தான். மொய்கழு கூற்றை வென்ற முதல்வன் மந்திரத்தை நல்கி வைகலும் இதனை உன்னி மனத்தொடு புலனொன்று ஆக்கி பொய் கொலை களவு காமம் புன்மைகள் உறாமே போற்றி செய்குதி தவத்தை என்ன செவி அறிவுறுத்தல் செய்தான். அப்பரிசு அனைத்தும் தேராவனடி வணங்கி எந்தாய் இப்பணி புரிவன் என்ன எல்லை தீராசி கூறி மெய்ப்புகர் மீண்டு சென்றான். மேதகும் அவுணர் சூழ ஒப்பரும் மாயை செம்மல் வடபுலத்து ஒல்லை போனான். வழிமுறை பயக்க நோர்க்கும் வடபுலம் தன்னிலேகி பழுமர வனத்தில் ஆங்கோர் பாங்கரில் குறுகிச் சூரன் அழல் கெழுமகத்தை ஆற்ற அயுத யோசனையுள் வைத்து செழுமதிலது சூழ் பான்மை செய்திடச் சிந்தை செய்தான். அடல் கெழுத்தானையாகும் அவுணர் தங்குழுவை கூவி படிதனில் அடுக்கல் யாவும் பறித்தனர் கொணருவித்து வடவரை நிவப்பிற் சூழவாரியா புரிவித்தாங்கே நடு நெடுவாயில் போக்கி ஞாயிலும் இயற்றுவித்தான்.
நூற்படு செவ்வினாடி நொய்தன அங்கட் செய்த மார்பெரு மதிலைச் சூழ வரம்பரு தானை தன்னை ஏற்புடை அரணமாக இயற்றுவித்தியாரும் செல்ல நாற்பெரும் திசையினோடு நலனுறவாய்தல் செய்தான். பூமியும் வானும் ஒன்றற் பொறுப்பினாற் புரியப்பட்டு நாமியம் புரிதான் இந்த நாமனில் காப்பும் அப்பால் ஏமுறும் அவுண வெள்ளத்தெடுத்திடும் எயிலும் சேர்ந்து நேமியங்கிரியும் சூழ்ந்த நிசியும் நேர்ந்திருந்த அன்றே. ஞாயிலின் வேலிமான நகங்களால் அடுக்கல் செய்த பாய் இரு நொச்சி தன்னில் படைக்குலாம் புரிசை தன்னில் வாயில்கள் தோறும் போற்ற மந்திர முறையால் கூவி நேயமுடு அடுபோர் மாதை நிறுவினன் நிகரிலாதான். ஆளறிமுகத்தன் முன்னோன் அடுக்கலால் படையால் செய்த நீளிகள் வாரி முன்னர் நெறிகுள் மந்திரத்தால் கூவி கூலிகள் தொகையும் மோட்டுக் குணங்கரின் தொகையும் சீற்ற காளிகள் தொகையும் சூழ் போய் காப்புற நிறுவிவிட்டான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு.